வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு இலங்கை செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி முக்கியமாக ஆச்சரியமாகத்தான் இந்த செய்தி இருக்கலாம், இருந்தாலும் உண்மையான செய்தியாக நாங்கள் இங்கே யதார்த்தமாக நடக்கப் போகின்ற விடயத்தை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். Lanka4 ஊடகம் எப்பொழுதும் நடுநிலையாக யதார்த்தமாக அனைவருடைய பக்கத்திலே சரியான விடயங்களை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இதுவும் நாங்கள் NPP அரசாங்கம், சந்திரிகா அரசாங்கம் மற்றும் கோத்தபாய ராஜபக்ச குடும்ப அரசாங்கம் இது தொடர்பாகத்தான் இருக்கிறது. செம்மணி புதைகுழி என்பது நாங்கள் அனைவரும் கண்டு கொண்டிருக்கின்ற விடயம். தோண்ட தோண்ட ஆப்பிரிக்கா நாட்டில் தோண்ட தோண்ட வைரம் வருமாம், தோண்ட தோண்ட ரத்தினக்கற்கள் வருமாம். அதே போன்று இங்கே செம்மணியை தோண்ட தோண்ட, செம்மணிக்கு அருகிலே இருக்கின்ற இடங்களை தோண்ட தோண்ட எலும்பு கூடுகளாகவும் குழந்தைகள், பெண்கள், சிறுவர்கள், பெரியவர்கள், வயோதிபர்கள், மண்டையிலே சூடுபட்ட எலும்புக்கூடு, உடைக்கப்பட்ட கால்கை உடைக்கப்பட்ட எலும்புக்கூடு, இப்படி பல எலும்புக்கூடுகளும் அதற்குள்ளே தடயங்களும் சில அகப்பட்டிருக்கின்றன. அந்த செம்மணி புதைக்குழியிலே அந்த புதைக்குழியை தோண்டிக் கொண்டிருப்பவர்களுக்கும் சில மறைமுகமாக சில எதிர்ப்புகளும் எச்சரிக்கைகளும் பயமுறுத்தல்களும் வந்து கொண்டிருப்பதாக ஊடகச் செய்தி குறிப்பிடுகிறது. அதனை சுஹாஸ் அவர்களும் வெளியிட்டிருந்தது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த செம்மணி புதைகுழியிலே அங்கே தோண்டிக்கொண்டு அந்த புதைகுழியை அகழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த தோண்டிக் கொண்டிருக்கின்ற அங்கே இருக்கின்ற வக்கீல்களும் அதனை கூறியதாக ஊடகங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றன. சரி, அது ஒரு புறம் இருக்க, இந்த செம்மணி புதைகுழி தொடருமா, இந்த செம்மணி புதைகுழி எதை ஏற்படுத்தப் போகின்றது என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, தமிழர்களுக்கு ஒரு நீதியையோ அந்த செம்மணி புதைகுழியிலே புதைக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நீதியை ஏற்படுத்துமா என்றால் நிச்சயமாக இப்பொழுது இல்லை. இப்பொழுது என்றால் ஒரு 25-30 வருடங்களுக்குள் நிச்சயமாக ஏற்படுத்தாது, மறைப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். அதே வேளையிலே NPP அரசாங்கம் மறைத்தே தீர வேண்டும். அதாவது இலங்கையிலே ஆளும் கட்சியாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த குற்றவாளிகள் அந்த இராணுவத்திலே இருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்ற காரணத்தினால் அந்த இராணுவத்தை காப்பாற்ற வேண்டிய கட்டாய சூழ்நிலை NPP அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அதனால் NPP அரசாங்கம் நிச்சயமாக இந்த செம்மணி புதைக்குழியிலே இருக்கின்ற உண்மைகளை அதற்குள் புதைக்காமல் அதை எடுத்து கொண்டு போய் வேறு இடங்களுக்கு புதைப்பதற்கு முயற்சி, அதாவது அந்த உண்மைகளை வேறு இடங்களுக்கு புதைப்பதற்கும் வேறு நபர்களுடைய தலையிலே போடுவதற்கும் திசையை மாற்றுவதற்கும் வேறு கைதுகளை செய்து மாற்றுவதற்கும் இந்த செம்மணி புதைகுழி தொடர்ந்து அகலப்படாமல், அதாவது செம்மணி புதைகுழியை மற்றவர்கள் தொடர்ந்தும் இதனை இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்ந்து செல்லாமல் இந்த இராணுவ முகாம்கள், அதாவது போராட்ட காலத்திலே இந்த செம்மணி புதைகுழிகள் இருந்த காலத்திலே காணாமல் ஆக்கப்பட்ட காலத்திலே அந்த புதைகுழிகள், அதாவது எங்கே எங்கே இராணுவ முகாம்கள் இருந்ததோ அதை சுற்றி இருக்கின்ற இடங்களில் இப்பொழுது அந்த குற்றங்களை செய்தவர்கள் சில வேளைகளில் அவர்கள் அந்த இராணுவ முகாம்களை சுற்றி புதைத்தவர்கள் தாங்களாகவே தோண்டி அதனை அகற்றுகின்ற அந்த நடவடிக்கைகளிலும் இராணுவம் செய்யப்பட்டு செய்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு ஆச்சரியப்படக்கூடிய செய்திகளும் வெளியிடப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதனை குற்றங்களை செய்தவர்கள், அதனை புதைத்தவர்கள் நிச்சயமாக அதனை அகற்றத்தான் பார்ப்பார்களே தவிர நிச்சயமாக அதனை அகற்றி இப்படி நடந்தது என்று நிச்சயமாக கூறப்போவதில்லை. அதற்குள் அப்படி கூறப்போவதாக இருந்தால், அங்கே பிடிபடமாக இருந்தால் அந்த செம்மணி புதைகுழியிலே புதைக்கப்பட்ட உடலங்கள் யார் யாரால் புதைக்கப்பட்டது என்ற ஒரு சாட்சியத்தோடு அது நிரூபிக்கப்படுமாக இருந்தால் அங்கே நிச்சயமாக அந்த நேரத்திலே ஆட்சியில் இருந்த சந்திரிகா அம்மையார் அதற்குள் அந்த செம்மணி புதைகுழியோ அல்லது மற்ற காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கோ பதில் கூற வேண்டிய அந்த நீதிமன்றத்திலே குற்றவாளியாக நிறுத்தப்பட வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்படும். அதே வேளையிலே காணாமல் ஆக்கப்பட்டோர் கொண்டு போய் தங்களுடைய தாய், தந்தை, மகன், மகள், கணவன் என்று தங்களுடைய பிள்ளைகளையும் கொண்டு போய் பாதுகாப்பு படையிடத்திலேயும் போலீசாரிடத்திலேயும் ஒப்படைக்கப்பட்டவர்களும் சரணடைந்தவர்களும் இப்பொழுது இல்லை என்பது நிரூபணமாகி இருக்கிறது. அவர்கள் சரணடைந்ததற்கான அவர்களை கொண்டு போய் சரணடைய வைத்ததற்கான சாட்சியங்கள் இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன வெளிநாட்டிலேயும் உள்நாட்டிலேயும். இருந்தாலும் கூட அதற்கான பதிலை கூற முடியாத அளவுக்கு அரசாங்கம் இருக்கிறது. அதே வேளையில் அரசாங்கம் அவர்களை காட்டிக் கொடுக்க முடியாது. காரணம், இலங்கை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது NPP அரசு. அதை செய்த குற்றவாளிகள் அந்த குற்றம் செய்த வேளையிலே மற்றவர்கள் ஆட்சி செய்திருந்தாலும் அவர்களை காட்டிக் கொடுக்க முடியாது. இப்பொழுது நடக்கப் போகின்ற விடயம் ஒன்றுமல்ல, சந்திரிகாவும் மற்றும் இந்த செம்மணி புதைகுழியோ மற்ற புதைகுழிகள் ஏற்படுத்தப்பட்ட அந்த நடாத்தப்பட்ட அந்த கொலைகள் நடாத்தப்பட்ட புதைக்கப்பட்ட அந்த நேரங்களிலே யார் யார் ஆட்சியில் இருந்தார்களோ, அதாவது தமிழ் தரப்பிலே சந்திரிகா இருந்தார், கோத்தபாய இருந்தார், ராஜபக்சே இருந்தார் என்று கூறப்படுகிறது. இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த செம்மணி புதைகுழியையும் செம்மணி புதைகுழியை போன்று இலங்கையை சுற்றி இருக்கின்ற பல புதைகுழி, அதாவது புதைக்கப்பட்டவர்கள் தமிழர்கள் மாத்திரமல்ல, அதாவது இராணுவத்திலே இருந்த இந்த செம்மணி புதைகுழி இப்படியான கொலைகள், கொள்ளைகள், துஷ்பிரயோகங்களுக்கு எதிராக இருந்த இராணுவத்தினரும் கொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தமிழ் தரப்பில் கூறப்படுகிறது. அதே வேளையிலே தமிழ் ஒட்டுக்குழுக்களாலும் கொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். கப்பம் கொடுக்கவில்லை என்று கொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு பிள்ளையானவர்கள் இப்பொழுது பிடிபட்டிருக்கிறார், பல உண்மைகளை கக்கிக் கொண்டிருக்கிறார். அதே வேளைகளில் இனிய பாரதியோ இளைய பாரதி என்பவர் பிடிபட்டிருக்கிறார். இனி டக்ளஸ் தேவானந்தா அவர்களோ அல்லது அவர்களோடு இராணுவத்தோடு இயங்கிய புலோட்டோ அல்லது EPRLFO அல்லது கருணா அவர்களோ, இவர்கள் யார் யார் அகப்பட போகிறார்கள், யார் யார் புதைத்தார்கள், எங்கே புதைத்தார்கள் என்ற உண்மைகள் வரத்தான் போகிறது. ஆனால் இதை மாட்டப்பட போகின்றவர்கள், தப்ப போகின்றவர்கள், சந்திரிகா தப்பி விடுவார், மிஸ்டர் கோத்தபாய ராஜபக்ச தப்பி விடுவார், ராஜபக்ச அவர்கள் தப்பி விடுவார்கள். அவர்களை கட்டாயம் காப்பாற்ற வேண்டிய கடமை NPP அரசுக்கு, ஆளுங்கட்சிக்கு இருக்கிறது. காரணம், அவர்களை காட்டி கொடுத்தால் நிச்சயமாக இராணுவ அதிகாரிகளும் காட்டிக் கொடுக்க வேண்டி வரும், அவர்களையும் தண்டிக்க வேண்டி வரும். அப்படி இவர்களை தண்டித்தால் தன்னுடைய ஆட்சி குழம்பிவிடும், கலைந்துவிடும், அழிக்கப்பட்டுவிடும், அல்லது சிங்கள மக்களெல்லாம் தூக்கி எறியப்படும் என்ற ஒரு ஏக்கம் இருக்கிறது அவர்களுக்கு. அதனால் அந்த ராஜபக்ச குடும்பத்திலோ இந்த கொலைகள், கொள்ளைகள், துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்ட அந்த ஆட்சி காலத்தில் இருந்த ஆட்சியாளர் உடந்தையாக இருந்தவர்களோ அல்லது இராணுவத்தில் இருந்த அந்த தளபதிகளோ அல்லது சிப்பாய்களோ இவர்களை காட்டி கொடுக்க நிச்சயமாக NPP அரசு நிச்சயமாக முன் வராது. அதை மூடி மறைக்குமே தவிர முன் வராது. முன் வந்தால் அவர்களுக்குத்தான் ஆபத்து என்பது அவர்களுக்கு தெரிந்த விடயம். அவர்களுக்குத்தான் ஆபத்து என்பது அவர்களுக்கு தெரிந்த விடயம். அதற்கு இப்பொழுதே ஆரம்பித்து விட்டார்கள் அப்படி இப்படி என்று இதனை தடை போடுவதற்கும் எச்சரிப்பதற்கும் அவர்களை மிரட்டுவதற்கும் ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் அனுரா அரசு நீதியான அரசாக இருக்கலாம், இருந்தாலும் இந்த புதைகுழி, கொலை செய்தது, துஷ்பிரயோகம், இந்த இராணுவத்தை காட்டி கொடுக்க கூடாது, கொடுத்தால் தங்களுக்கு ஆபத்து என்ற காரணத்தினால் நிச்சயமாக இவர்கள் காட்டிக் கொடுக்கவும் மாட்டார்கள். அதற்கான தண்டனையும் இலங்கையிலே கிடையாது. எந்த ஆட்சி காலத்தில் வந்தாலும் கூட இந்த செம்மணி புதைகுழிக்கோ அங்கே புதைக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள், அதாவது ஊடகவியலாளர்கள் தமிழர்கள் மாத்திரமல்ல, சிங்களவர்கள் மாத்திரமல்ல, இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, பரங்கியர்கள் மாத்திரமல்ல, பலர் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள், பலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். தமிழர்கள் மாத்திரம் கொல்லப்படவில்லை, இலங்கையிலே இருந்த இலங்கை இராணுவ சிப்பாய்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த இரகசியத்தை வெளியே காட்டி கொடுத்த, அதாவது சேனல் 4 தொலைக்காட்சிக்கு காட்டி கொடுத்த எத்தனையோ இராணுவ வீரர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இப்படி பல, அதாவது இராணுவத்திலே இருந்தவர்கள் அனைவரும் தமிழர்களுக்கு எதிரானவர்களோ மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, அதிலேயும் நீதியானவர்கள் இருந்தார்கள். அந்த நீதியை பேசியவர்கள் பலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஆச்சரிய செய்தியும் கொழும்பிலே இருந்து கசிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எது எப்படியாக இருந்தாலும், நாங்கள் எப்படி கூறினாலும் இந்த அனுரா அரசு நிச்சயமாக காப்பாற்றுவதற்காக, இந்த உண்மையை மறைப்பதற்காக, தங்களுடைய அரசை காப்பாற்றுவதற்காக ராஜபக்ச குடும்பத்தையும் சந்திரிகா குடும்பத்தையும் சந்திரிகாவையும் இந்த கொலை செய்த கொலைகாரர்களையும் துஷ்பிரயோகம் செய்தவர்களையும் காப்பாற்றியே தீரும் என்பது முடிவில் உங்களுக்கு தெரியும். அதுவரை இந்த செய்தியை நீங்கள் கேட்டுவிட்டு உங்களுடைய தகவல்களை, உங்களுடைய பதிலை, உங்களுடைய விமர்சனங்களை கீழே கொமெண்ட்ஸில் குறிப்பிடுங்கள். நிச்சயமாக இப்படியான செய்திகளை நீங்கள் கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக செய்திகள் கிடைக்கும். எமது முகநூல் பக்கத்தையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். இந்த செய்தி அனுரா அரசாங்கத்திற்கு எதிரான செய்தியும் அல்ல, ராஜபக்ச குடும்பத்திற்கோ அல்லது சந்திரிகாவுக்கு எதிரான செய்தியும் அல்ல, நீதிக்கு சார்பான செய்தி. ஆனால் நடக்கப் போகின்றபடியே யதார்த்தமாக இப்பொழுது கூறியிருக்கின்றோம். நடக்கப் போகின்றது இதுதான். பல விடயங்களை நாங்கள் கூறினோம், அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அமெரிக்கா விடயம் கூட நாங்கள் கூறியது போல ஈரான் தொடர்ந்து இந்த ஈரானும் அமெரிக்காவும் அடிபடாது, நிச்சயமாக இந்த போர் நிறுத்தம் நிறுத்தப்படும் என்று கூறினோம். அப்படி பல விடயங்களை கூறியிருக்கின்றோம். இலங்கையினவருடைய அலசல்களை நீங்கள் பின்னோக்கி பார்த்தால் பல யதார்த்தமாக நடந்து கொண்டிருக்கின்ற விடயங்களை அலசி இருக்கின்றோம். எங்களுக்கு உங்களுடைய ஆதரவுகள் தேவை. நடுநிலையாக மக்களுக்கு தேவையான மக்களுக்கு சார்பான செய்திகளை தொடர்ந்து தந்து கொண்டிருப்போம். இலங்கையன் Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.